புதுவையில் முதல்வர் ரங்கசாமி பாணியில் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் இரண்டு தொகுதியில் போட்டி. புதுவையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. வருகிற தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா என்பது உறுதியாக தெரியவில்லை. இந்நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி மட்டும் உறுதியாக உள்ளது. விஜய் கட்சி புதுவையில் போட்டியிடுமா என தெரியவில்லை. என்ஆர் காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்புள்ளது. இந்நிலையில் முதல்வர் கனவுடன் லாட்டரி அதிபர் மார்ட்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தேசிய மக்கள் மன்றம் என்ற பெயரில் பல்வேறு தொகுதிகளில் மதிய சாப்பாடு போட்டு வருகிறார். பொதுமக்களுக்கு பொருட்களையும் தொடர்ச்சியாக வாரி வழங்கி வருகிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் இவரை வருங்கால முதல்வர் என்று அவரது ஆதரவாளர்கள் கோஷமிட்டு வருகின்றனர். பல்வேறு தொகுதிகளில் வேட்பாளர்களையும் தேர்வு செய்து அவர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சில எம்எல்ஏக்களும் இதில் இடம்பெற்றுள்ளனர். இவரை களத்திற்கு அழைத்து வந்த அமைச்சர் ஜான்குமார் காமராஜர் நகர் தொகுதி எம்எல்ஏவாக உள்ளார். ஜான்குமாரின் மகன் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் நெல்லித்தோப்பு தொகுதி எம்எல்ஏவாக உள்ளார். தந்தை மகனான இவர்கள் இருவரும் அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிடவில்லை. ஜான்குமார் முதலியார்பேட்டைக்கு தாவுகிறார். ஜான்குமாரின் இன்னொரு மகன் ரீகன் பாகூரில் போட்டியிட உள்ளார். இதனால் நெல்லித்தோப்பு, காமராஜர் நகர் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் போட்டியிட உள்ளார். முதல்வர் ரங்கசாமி பாணியில் இவர் இரண்டு தொகுதியில் போட்டியிடும் முடிவில் இருக்கிறார்.